ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம எங்கே வரோம் தெரியுங்களா? வாழை தோட்டத்து அய்யன் கோயிலுக்குங்க. பஸ்ஸு போயிரும் நோட்டு டைம் ஆயிடுச்சுங்க. காலையில் நேரமாக கிளம்பணுமில்ல. அப்புறம் பஸ்ஸு போயிரும் நோட்டு இங்கே வாங்க. பொட்டும் கூட வைக்க மறந்துட்டேங்க. மூஞ்சிக்கு குளிச்சுட்டு அப்படியே வந்துட்டேங்க. தடையும் தலையும் சீவல ஒன்றும் சீவல. பாருங்க, காங்கேயம் போகிறோம். காங்கேயம் போயிட்டு நான் வீடியோ போடுறேங்க. காங்கேயம் போய் மறக்காமல் பொட்டு வாங்கி வைக்கணுங்க. ஓகேங்க. காங்கேயம் வந்துட்டேங்க. திருப்பூர் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வந்தோடனே பஸ் ஏறிட்டு மறுபடியும் வீடியோ எடுக்கிறோம். திருப்பூர் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சுங்க. நம்ம ஐயங்கோயிலுக்கு போகிற பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஐயங்கோயிலுக்கு இங்கே தான் நிற்கிங்க அந்த பஸ்ஸு. அஞ்சாம் நம்பர் பஸ்ஸுங்க. திருப்பூர்லேருந்து அஞ்சாம் நம்பர் ஏறினோம்னா சோமனூர் போகிற பஸ் ஏறினோம்னா அங்கே போய் இறங்கிக்கலாங்க. சரி, நாங்கள் போயிட்டு வீடியோ போடுறோங்க. இந்த பஸ்ஸில் தாங்க வந்து இறங்குனேன். வந்து இறங்கி உக்காந்து டிக்கெட்டை காமிக்கிறேங்க. அங்கே பாருங்க, ஃப்ரீயாங்க. பஸ்ஸுலேயே எடுத்து வீடியோ போடலான்னு பார்த்தேங்க. ஆனால் எங்கே போட முடியல. நின்றுக்கிட்டே வந்தேங்க. அப்படியே முதுகு முதுகெல்லாம் வலிக்குது. சரிங்க, நம்ம ஒன்று கோயிலுக்கு கிளம்பலாங்களா? கோயிலுக்கு போகலாம். நான் உட்காந்து உங்களுக்கு ப டிக்கெட்டை காமிக்கணுங்கிறதுக்காக தான் உட்காந்தேன். ஓகே, போகும்போது ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேங்க. அது இன்றைக்கி தான் வந்து எடுக்க முடியுது வீடியோவை. அப்பா, எவ்வளோ நாள் கனவுங்க. எனக்கு அப்படியே அழுகாச்சியே வருதுங்க. எவ்வளோ நேரங்க பஸ் ஸ்டாண்டில் ஒரு மணி நேரமாக நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கேயும் வந்து பஸ்ஸில் முக்கால் மணி நேரம் நின்றுட்டே வந்தாங்க. அப்படியே கால் வலிக்குதுங்க. பரவாயில்லைங்க, வந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. கோயிலுக்கு வந்தோடனே கால் வலியெல்லாம் போயிடுச்சுங்க. சரி வாங்க, கை கால் கழுவிட்டு உள்ளே போகும்போது வீடியோ எடுக்கிறேன். கை கால் கழுவுற இடம் அங்கே இருக்க மழை துளிக்குதுங்க. திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லெல்லாம் பார்த்தா வெயில் மண்டையை பொளக்குது. இங்கே என்னடான்னா மழை வருதுங்க. சூப்பராக இருக்குது என்ன மழை வாங்கி. கையால் கழுவிட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிட்லைங்க. அப்படியே குளிச்சுட்டு வந்தோடனேயுமே அப்படியே கிளம்பிட்டேங்க. அப்படியுமே பஸ்ஸு வந்து ஓடி வந்து பஸ் ஏறினேங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து கையால் மூஞ்சி கழுவிட்டு வந்தால் கரெக்டாக எனக்கு பிரசாதம் கொடுத்தாங்க. காலையிலேருந்து சாப்பிடவே இல்லைங்க.
பொங்கல் கொடுத்தாங்க. சரி சாப்பிட்டுட்டு அப்புறமா நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டு வருவோங்க. வந்துட்டு நம்ம டக்குன்னு பஸ் ஏறி கிளம்புவோங்க. மணி இப்போ ரெண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. சீக்கிரமாக கிளம்பலாங்க. ஓகேங்க, பாய். அதாங்க நீர் தோலில் அலர்ஜி எல்லாம் இருந்ததுன்னா அந்த கோயிலுக்கு வந்து கும்பிட்டு அந்த நீரை போட்டோம்னா எல்லாம் சரியாயிரும். கூட்டம் பாருங்க, அதை எடுக்கிற இடத்துல வேறு ஸ்டோரேஜ் இல்லை ஸ்டோரேஜ் இல்லைன்னு வருதுங்க. எப்படி தாங்க நான் வீடியோ எடுக்கிறது? டிக்கெட்டு வாங்குறது மட்டுமாவது நான் வீடியோ எடுக்கிறதுக்காக வச்சுட்டேங்க. கும்பிட்டு உள்ளே வீடியோவே எடுக்கக்கூடாதாம்மாங்க. அங்கங்கே பூசாரி நிற்கிறாங்க. நான் எங்கேங்க போய் வீடியோ எடுக்கட்டு? திட்டுவாங்களேன்னு மட்டும் எடுக்கலைங்க. உள்ளே சாமி கும்பிட்டு வந்துட்டேன். இதான் இங்கே வெளியில் பஸ்ஸுக்கு உட்காந்துருக்குறேங்க. நாங்கள் பஸ்ஸுக்கு உட்காந்துருக்குறோம். இங்கெல்லாம் சின்ன பிள்ளையில வந்தால் ஞாபகம் இருக்குதுங்க நிறைய. எனக்கு இங்கே தாங்க மொ மொட்டை அடிச்சது இங்கேயே. சரிங்க, இது வேறு ஸ்டோரேஜ் இல்லை ஸ்டோரேஜ் இல்லைன்னே வருதுங்க. நான் எப்படி தாங்க வீடியோ எடுத்து நான் போடுறது எனக்கே தெரியலைங்க. நீ பஸ் ஏறினா அங்கே டிக்கெட் எடுக்கிறத வீடியோ எடுக்கணுமில்லங்க. அதனால் கட் பண்ணிடுறேங்க. அப்புறம் நீ பஸ் ஏறும்போதெல்லாம் நான் வீடியோ எடுக்கிறேன். ஓகேங்க, இதோட கோயில் வீடியோ முடிஞ்சுதுங்க. வாழத்தாட்டையன் கோயில். இங்கே பாருங்க, திருப்பூர் போயிட்டு வீடியோ எடுக்கிறேங்க. மறுபடியும் திருப்பூர் போகலாம். என்னன்னு தெரியலங்க, போட்டிங் எல்லாம் இருக்குதுங்க. நானே இப்போ தான் பார்க்குறேன். மங்களம் தாண்டிங்க திருப்பூர் போகிற வழி. ஓகேங்க, இன்னும் ஸ்டோரேஜ் வராதுங்க. கட் பண்ணிடுறேன்.
ஐயன் கோயிலுக்கு போயிட்டு வந்த டிக்கெட்டுங்க. எல்லாம் ஃப்ரீயாக போயிட்டு வந்த டிக்கெட்டு. இங்கே பாருங்க, இங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து கே ரெண்டாம் நம்பர் பஸ் ஏறுவோங்க. கே ரெண்டு ஏறினோம்னா நம்ம காங்கேயம் போய்க்கலாங்க. காங்கேயத்துலேருந்து பதினாறு ஏறினிங்கன்னா திருப்பூர் போய்க்கலாங்க. திருப்பூர் போயிட்டு அங்கேருந்து அஞ்சாம் நம்பர் ஏறினிங்கன்னா வாழத்தாட்டு ஐயன் கோயிலுக்கே போய்க்கலாங்க. சோமனூர் போகிற பஸ்ஸுங்க அஞ்சாம் நம்பர் போட்டிருக்கோம். இங்கே வேறு பேக்கில் கூட்டத்தில் நின்றுட்டு போனேன்லங்க. அப்போ நான் பேக்குள்ளே அப்படியே போட்டு விட்டேன். அது தண்ணி பாட்டிலெல்லாம் உள்ளே வச்சுருந்தேனுங்களா, அது தண்ணி மட்டும் கொஞ்சம் அழிஞ்சு போச்சு. ஒரு ரெண்டு டிக்கெட்டு மட்டும் பாருங்கள். எல்லாமே ஜீரோ போ இதுதாங்க. எல்லாமே ஃப்ரீ பஸ்ஸில் தாங்க நான் போயிட்டு வந்திருக்கிறேன். ஒரு பைசா செலவு இல்லாமல். இங்கே பாருங்க, ஒன்று இங்கேருந்து காங்கேயம் போனது, காங்கேயத்துலேருந்து திருப்பூர் போனது, திருப்பூர்லேருந்து ஐயங்கோயில் போனது, அப்புறம் ஐயங்கோயிலேருந்து திருப்பூர் வந்தது, திருப்பூர்லேருந்து காங்கேயம் வந்தது, அப்புறம் காங்கேயத்துலேருந்து நத்தக்கடையூர் நம்ம ஊருக்கு வந்ததுங்க. அப்புறம் நான் கோ அங்கே வந்து ஐயங்கோயிலில் வந்து பஸ்ஸு கூட்டமாகவே இருந்ததுங்க. அங்கே கோயில்கிட்ட வர்ற பஸ்ஸு ஊறாமல் ப படிக்கட்டில் தொங்கிட்டு வந்தாங்க. அது என்னால் ஏற முடியலன்னு போட்டு நான் சோமனூர் வ வர்ற பஸ்ஸில் ஏறிட்டேங்க. திருப்பூர்லேருந்து ஐயங்கோயிலுக்கு வந்து இறக்கிவிட்டு சோமனூர் போகிற பஸ்ஸில் ஏறி மறுபடியும் நான் சோமனூர் போய் அங்கேருந்து திருப்பி ரிட்டர்னு அதே பஸ்ஸில் உக்காந்துக்கிட்டே திருப்பூர் வரைக்கும் வந்துட்டேங்க. உட்காந்துட்டு வர்றக்கு இடம் கிடச்சிது. அதனால ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா இருக்குது. இது வந்து அதுக்கு முன்னத்த நாள் கால பைரவர் கோயிலுக்கு போனோமில்லங்க, போயிட்டு வந்த டிக்கெட்டு. நான் டிக்கெட்டை பூரா சேர்த்தி வைக்க போகிறேங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து நான் எவ்வளோ ஊருக்கு இப்படி இந்த மாதிரி போயிட்டு வ வரேன் அப்படிங்கிறத டிக்கெட்டு சேர்த்து வைக்கிறேங்க. எனக்குன்னு ஒரு வெற்றியாக வரும்போது அந்த அன்னைக்கு நான் இத்தனை டிக்கெட்டையும் காமிப்பேங்க. கண்டிப்பாக எனக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணுங்க. உங்கள் சப்போர்ட்டெல்லாம் எனக்கு ரொம்ப முக்கியங்க.
ப்ளீஸுங்க, பார்த்தீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க நான் வீடியோ போடுறேன். ரொம்ப ஈஸியெல்லாம் இல்லைங்க, உண்மையாக சொல்கிறேங்க. காலையில் காலையிலேருந்து நைட்டு நான் வீட்டுக்கு வந்து தாங்க சாப்பிட்டேன். ஒன்றுமே சாப்பிடல. ஒரே ஒரு டம்ளர் டீ குடிச்சிட்டு போனது தான். போகிற வழியில் ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு ஜூஸ் வாங்கி குடித்தேன். அப்புறம் கோயிலில் போய் பொரி வாங்கி சாப்பிட்டேன், பொங்கல் சாப்பிட்டேங்க. ஆனாலும் எனக்கு பசிச்சுது. நின்றுக்கிட்டே போயிட்டு நின்றுக்கிட்டே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். பஸ்ஸில் நின்றுட்டு போகிறதும் இல்லாமல் இங்கே பஸ்ஸுக்காக காற்று ரெண்டு மணி நேரம் காங்கேயத்தில் உட்காந்துருந்தேங்க, எங்கள் ஊர் வர்ற பஸ்ஸுக்கு. அப்புறம் திருப்பூர்லேயும் போய் ஐயங்கோயில் போகிற பஸ்ஸுக்கு ஒரு மணி நேரம் பஸ் ஸ்டாண்டில் காத்திருந்து பஸ் ஏறி முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அது வரைக்கும் கோயிலில் போய் இறங்குற வரைக்கும் நின்றுட்டே தாங்க போனேன். அப்புறம் லேட் ஆயிருன்னு ஓட்ட அங்கேயும் போய் என்னால் உட்கார முடியலைங்க. அப்படியே கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு டக்குன்னு வந்து நின்று பஸ் ஏறி வந்தேன். ப்ளீஸுங்க, பார்த்தீங்கன்னா எனக்காக, நான் படுற கஷ்டத்துக்காக எல்லாத்துக்கு முன்னாடி நானும் ஒரு மனுஷியாக வாழ்ந்து காமிச்சேன் அப்படிங்கிற ஒரு இதுக்காக நான் போராடிட்டு இருக்கிறேங்க. ப்ளீஸுங்க, எனக்காக எனக்காக ஒரே ஒரு லைக் போ போட்டு விடுங்க. பார்க்குறவங்க உங்களுக்கு என்னை பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனால் என்னோடய கஷ்டத்துக்காக, நான் பட்ட சிரமத்துக்காக எனக்காக ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்க. உங்களை கெஞ்சி கேட்குறேங்க, ப்ளீஸுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரையிலும் எனக்கு ஒரு பைசா செலவு இல்லாமல் தான் போயிட்டு வரணும் அப்படிங்கிறது என்னோடய இதுங்க. பார்ப்பேங்க, அது எவ்வளோ தூரம் என்னால் போக முடியுமோ கோயிலுக்கெல்லாம் போய் ஃப்ரீயாகவே பத்து பைசா பஸ்ஸுக்குன்னு செலவு பண்ணாத தான் நான் போயிட்டு வருவேங்க. ப்ளீஸுங்க, சப்போர்ட் கொடுங்க. ஓகேங்க, thank you.